India, Ilangai, Malaysia, Singapore, China ஆகிய மக்களின் நன்மதிப்பு பெற்றது இந்த மங்காத்தா. டேய் சொட்ட, ஏதாச்சும் லோலாய் பண்ண கலாச்சிடுவேன்.
ஹலோ, I'm Hindu.
போன் அங்க இருக்கு.
நான் கிறிஸ்டியன். பேரு அந்தோனி பிலிக்ஸ் பீட்டர்.
அன்னைக்கு அப்படி நடந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீ எல்லாம் பெரிய லாடு விட்டு கொலா புட்டு செம்புடா, செம்பு நிறைய இருக்கிற தெம்பு. பணத்தை மூட்டை மூட்டையா கட்டி வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அலையுது.
நான் ஒண்ணும் அப்படி இல்ல. எனக்கு அம்மா இல்ல, நல்ல அப்பா இல்ல, அக்கா அண்ணன், எனக்குன்னு யாருமே இல்ல. பணக்கார வீட்டுல பிறந்துட்டா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
டேய் நம்பாத.
ஏன்
இவளுக்கெல்லாம் நல்லா தின்னுட்டு எவனாச்சும் கிடப்பான்னு அலையிறவளுக. கஞ்சா கேஸ். ஆமாடா, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப இன்னும் தின்னுவாளுங்க. ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் செக்ஸ் ஃபீலிங்ஸ் டா.
அப்படின்னா
உடம்பு பாரு, கொச்ச கொச்ச கொச்சன்னு முடி இருக்கும்.
காணுமேடா, ஷோ பண்ணிருப்பாளோ?
இருந்தாலும் இருக்கும். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அட்டாச் பண்ணுவாளுங்க, அட்டாச் பண்ணுவாளுங்க.
ஏமாந்துடாதீங்கடா, எய்ட்ஸ் வந்துரும், அப்புறம் மூட்டை தூக்க முடியாது.
டேய் ஏய், எங்களை என்ன நினைச்ச?
ஐயோ,
மூட்டை தூக்குறோம்னா அவ்வளவு அல்பமா போச்சா? ஆரஞ்சா அண்ணா ஆளை வச்சு அடிச்சுட்டு இப்ப வந்து பாலா பண்றியா?
டேய் வேணாடா.
போ போ, பழகிறதுக்கு எவனாவது ஏமாந்து கிடப்பான், அங்க போ. ஒழுக்கமா இருக்கிறதால தான் ஒரு வாய் சோறாது கிடைக்குது. அதுல மண்ண போட பாக்குற இவ மிதிச்சு புதைச்சிடுவோம். ஒப்பாரியா? உன் கண்ணீரை கொண்டு போய் அம்பரபாளையம் ஆத்துல விடு, நிரம்பி வழிட்டும். உட்காருங்கடா டேய். ம், பத்த வச்சு வாங்கடா. எரியலன்னு பத்தினி தேவன் சீதைன்னு நினைச்சுக்காத.
அது லாரிக்கு புடிச்சு வச்ச தண்ணி.
நாளைக்கு வாம்மா, பெட்ரோல் வாங்கிக்கிறோம்.
ஓம் போக ஓம் மகக ஓம் ஜனக ஓகும் சத்யம் ஓம் சத்
பில்காத்ரா கில்பா உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஓம் ஆபக ஜோதிரசக பிரம்மா.
ஓடி போ, மிதிப்பே, தூக்கி போட தூக்கி போட. விடாத, புடி.
பட்டாசு அந்த பொண்ணுடா.
இவன் கூட பெரிய ரவுசா போச்சுடா. ஏய், என்ன நோண்டிக்கிட்டே வர்ற?
சைக்கிள்ல இருந்து விழுந்துட்டேன்.
உன்னை யார் இங்க வர சொன்னது? நாங்க செக்ஸியா குளிக்கிறது பார்க்க வந்தியா? என்ன முறைக்கிற? இந்த பாரு, நம்ம ரூட்ல அடிக்கடி கிராஸ் பண்ற நல்லது இல்ல. நீ என்ன லவ் பண்றியா என்ன?
ஏதோ கோவத்துல உங்களை புரிஞ்சுக்காம தகராறு பண்ணிட்டேன். அதுக்காக அதையே மனசுல வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு என்ன மிரட்டுறீங்களே. உங்களை பாக்குறதுக்காக எங்க எங்க தேடி அலைஞ்சு சேத்துல விழுந்து எப்படி வந்திருக்கேன் பாத்தியா?
What this pono? Really coming, seeing, talking, going, meeting, nonsense, nonsense, nonsense.
Yeah yeah no no A B C D Z.
சொன்னதை முடிச்சிட்டியா?
ம், பரவாயில்ல.
சபாஷ். பரவாயில்லையா?
அப்பா, ம்
கையில பணம் வச்சிருக்கியா? ஓ,
நல்லதா போச்சு. ஒரு வேலை பண்றியா? கடையில போய் ஒரு கட்டு ஏழாம் நம்பர் பீடியோ டீயை வாங்கிட்டு வரியாமா?
ம்
எனக்கு ஒரு ஸ்ட்ராங் டீ.
எனக்கு ஒரு ஸ்பெஷல் டீ. யா, எனக்கு ஒரு பிளாக் டீ.
எனக்கு பால் டீமா.
அப்புறம் என்ன வேணும்?
ஒரு கட்டு ஏழாம் நம்பர் பீடியும் ஒரு தீப்பெட்டியும்.
அம்மனி எல்லாம் பீடி குடிச்சு உருப்படியாக போகுது, காலம் கெட்டு போச்சியோ.
இது எனக்கு இல்ல,
அடடடடடப்பா, குளத்துல குளிச்சாவே குசி. நவரடே.
ஏன் லேட்டு?
சாரி.
பீடி எங்கம்மா?
இங்க போடு.
இதோ இங்க இருக்கு.
டீ படி இருக்கா?
ம்.
பத்து வை.
பீடி கொடுங்கப்பா. டேய், இவளே நம்ம கூட சேர்த்து போமா?
சேர்த்துக்கலான்ற, நீ என்ன சொல்ற?
பாவண்டா.
சேர்த்துக்கலாம், ஆனா கொஞ்சம் யோசிக்கணும்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
வாயும் வயிறுமாய் இருக்கிற ஒரு புள்ள தாச்சிட்டு போய் வீரத்தை காட்டிய பாவி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
அன்னைக்கு ஆம்பளையான்னு கேட்டல்ல, இப்போ உன் பொண்டாட்டியை கேட்டு பாரு.
டீச்சர் ஹாய்.
பட்டாசு பட்டாசு இந்துடா.
என்ன இன்னைக்கு பொம்பளை ஸ்கூல் ஸ்ட்ரைக்கா?
இல்ல, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன அரிசி மூட்டை எங்கேயாவது ஏத்தணுமா இறக்கணுமா?
ஐயோ அது இல்லப்பா, கொஞ்சம் கீழே இறங்கி வாயேன்.
ஐயோ கவுண்டர் பில்லுக்கு லோடு போய் ஆகணும். வேணா நீ மேல வாயேன், பேசியே போலாம்.
சரி.
வாம்மா வா, இப்படி என் பக்கத்துல உட்கார் பாப்பா. ஐயோ
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ். இவ பேர் கீதா, இவ பேர் லில்லி, இவ பேர் சுமதி, இவ பேர் மோனி.
இவன் என் லேபர் பேர் பீட்ரு, இவன் சொட்ட, இவன் பழனி, நான் பட்டாஸ்.
ஏண்டி இந்து, பட்டாசுன்னு ஒரு பேரா?
ஏன் சிரிக்கிறீங்க? என் பேர் சின்னசாமி, மாடர்னா இருக்கட்டுமேனு பட்டாசுன்னு வச்சுக்கிட்டேன்.
மூட்டை தூக்குற உனக்கு மாடர்னா பேர் தேவையா?
யாரா இவ? தலைமா பேசிக்கிட்டு.
சாரி பட்டாசு.
ஆமா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் நீ.
நீங்க எல்லாம் நல்லா பாட்டு பாடுறீங்க, நல்லா ஆடுறீங்க. இந்த வருஷம் எங்க காலேஜ்ல இன்டர் காலேஜ் காம்படிஷன் இருக்கு. இந்த வருஷம் எப்படியாவது எங்க காலேஜ் ஜெயிச்சாகணும். அதனால நீங்க எல்லாரும் என் கூட ஆடணும்.
என்னது, நாங்க ஆடணுமா? ஏ மல்லி, நாங்க என்ன அவ்வளவு அழகாவா இருக்கிறோம்?
ரொம்ப தான் வடியுது.
ஆமா, நாங்க ஆடினா உங்க வாதியா சும்மா விடுவாரா?
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நாங்க ஆடுறோம், ஆனா பணம் தருவியா?
உங்களுக்கு எவ்வளவு வேணும்னாலும் நான் தரேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் தருவியா? அட்வான்ஸ்.
அப்பா, மீதிய ப்ரோகிராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தரேன்.
இந்த பாரு இந்தோ, காசு ரொம்ப கராரா இருப்போம்.
இந்து, அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்டி. ஆமா. எல்லா கேர்ள்ஸும் ப்ரிப்பேர்டா வந்து ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல.
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லப்பா, கழுத்த இருக்க போறாங்க பார்.
கில் போத்ரி மூஞ்சி பாரு.
ஏ அங்க பாரு.
கள்ளி பாரு இவள மூஞ்ச பாரு.
பொறுக்கி பொம்பளை.
ஹலோ, நீங்களே எந்த காலேஜ்?
ப்ராமிஸ் பண்ணி அக்ரிமெண்ட் கூட போட்டாங்க, அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன். ஏய், அந்த பசங்க வராங்கடி.
டேய், அப்படியே பொம்பளைங்க மாதிரியே இருக்கீங்கடா. ஆமா, என்னடா இப்படி லேட் பண்ணிட்டீங்க? நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணி டென்ஷன்ல மண்டையே காஞ்சு போச்சு. ஆமா, பட்டாசுங்க.
இந்து இங்க இருக்கேன்.
நீ என்ன பாக்தாத் பேரழகியா மூஞ்ச மூடி இருக்க?
இந்து, எனக்கு கன்னி ராசி. காலேஜ் பொண்ணுங்க என்ன பார்த்து கண்ணு வச்சுட்டா நெஞ்சில முடி முளைக்காதுன்னு உடுமலைப்பேட்டை கிளி ஜோசியர் சொன்னாரு.
ஐயோ,
அதான் மூஞ்ச மூடிக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு ஜெர்மிச்ச ஃபார்முலா.
டேய்,
இந்து
உறங்கட்டே.
இருடா,
எல்லாம் போதுடா டேய்.
இருடா, அட்டிக்கிச்சி இருடா.
எடுடா சீக்கிரம்.
ஆ.
சாரிடி.
எருமை கண்ணு தெரியல, மூஞ்சி மாறி பாரு. போ அப்படி.
ஏய் மரி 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 மரி. ஏய், ஏற்கனவே ஆஃப் போய் மப்பு ஏறி போச்சு, ஜாக்கிரதையா இருக்கணும்.
Go right.
Super figure.
Hi.
டேய் டேய் டேய், ரொம்ப மட்டமான புத்திடா உங்களுக்கு. லேடிஸ் டாய்லெட் குள்ள என்னடா பண்றீங்க? உங்களை எல்லாம் தலையெழுத்து. நம்ம காலேஜ்ல என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வாடா சீக்கிரம்.
ம்.